இங்கே நடைபெறப் போற கொலைகளை தடுப்பதற்கு இந்த அரசியல்வாதிகள் கூட முன்வருவதில்லை என்பது நிச்சயமாக வருந்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அரசினூடாக ரயில்வே அந்த அதிகாரிகள் ஊடாக இதனை திருத்துகின்ற முயல்விலே இவர்கள் ஈடுபடவில்லை என்றுதான் கூற வேண்டும். பாதையை குறுக்கறுக்கின்ற வீதிகளும் பள்ளமும் மேடுமாக சில இடங்களில் சிலிப்பிற்கட்டை கூட தெரியாத அளவிற்கு இருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி கிளிநொச்சி மாவட்டத்தை பற்றிய செய்தி. அதைவிட ஒரு முக்கியமாக Lanka4 ஊடகத்தினுடைய கொள்கையிலே இருக்கின்ற அந்த ஒரு அம்சமாக இந்த செய்தி அமைகிறது. தொடர்ந்தும் Lanka4 ஊடகத்தினூடாக இப்படியான சமூக மேம்பாடு மற்றும் சமூக அக்கறையோடு, மக்கள் அக்கறையோடு, மக்களுடைய தேவைகளோடு அண்டியதாக செய்திகள் தொடர்ந்து வர இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த செய்தியை நாங்கள் உங்களுக்காக ஒலிபரப்புவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த செய்தியானது அதாவது முருகண்டியிலிருந்து முகமாலை வரை, ஆம், முருகண்டியிலிருந்து முகமாலை வரை குறிப்பாக நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது அந்த ரயில்வே கடவைகள், அதாவது ரோட்டை குரோஸ் செய்கின்ற, குறுக்கறுக்கின்ற அந்த ரயில்வே, அதாவது புகையிரத பாதைகளை குறுக்கறுக்கின்ற அந்த வீதிகள் எப்படி இருக்கின்றன. கிட்டத்தட்ட நாங்கள் முருகண்டியிலிருந்து முகமாலை வரை பார்க்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 50க்கு மேற்பட்ட கடவைகள் இருக்கின்றன. இருந்தும் அதிலே எண்ணி விரல் விட்டு எண்ணுவதற்போல் நாங்கள் எண்ணினாலும் கூட ஒரு 5-6 கடவைகள் மாத்திரம்தான் பாதுகாப்போடு பாதுகாவலாளர்களோடு இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த பாதைகள் பாதுகாப்போடு அந்த கடவைகளோடு இருக்கின்ற ஒரு சில இடங்களில் அந்த பாதுகாவலாளரும் இருக்கிறார்கள். அதை விட மற்ற இடங்களிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது கடவைகள் மாத்திரமல்ல, அந்த குறுக்கறுக்கின்ற, அதாவது புகையிரதம் பாதையை குறுக்கறுக்கின்ற வீதிகளும் பள்ளமும் மேடுமாக சில இடங்களில் சிலிப்பிற்கட்டை கூட தெரியாத அளவிற்கு இருக்கிறது. இந்த பாதுகாப்பற்ற நிலையினால் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. மக்கள் மாத்திரமல்ல, இராணுவ வீரர்கள் கூட 6-7 பேர் ஒரே அடியாக ஒரு வாகனத்தில் செல்கின்ற பொழுது இதிலே விபத்துக்குள்ளான கதைகளும் இருக்கின்றன. அதாவது 55ஆம் கட்டைக்கு அருகாமையில் உள்ள அம்பாள் குளத்துக்கு செல்கின்ற அந்த கடவையிலே நீங்கள் அறிந்து ஒரு சில வருடங்களுக்குள் பல விபத்துக்கள் நடைபெற்று இருக்கின்றன. பல உயிர்களை காவு வாங்கி இருக்கிறது. பலர் அதில் விபத்துக்குள்ளாகி தப்பியும் இருக்கிறார்கள். இது அனைவருக்கும் தெரிந்த விடயம். அனைவருக்கும் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அதிகாரிகள் மாத்திரமல்ல, அதை சுற்றி இருக்கின்ற, அதை கடந்து செல்கின்ற அந்த மக்களுக்கும் அறிந்த தெரிந்த விடயமாக இருக்கிறது, இருந்த விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் கூட இதிலே அக்கறை கொள்ளாத அளவிற்கு இருப்பது ஒரு ஏற்புடையதல்ல, ஏற்புடையது இல்லாத ஒரு சூழ்நிலையாகவும், ஏற்புடையது இல்லாத ஒரு சம்பவமாகவும், ஒரு ஏற்புடையதாக இல்லாத ஒரு நிகழ்வாகவும் நாங்கள் இதனை பார்க்க முடியும். அதற்கு அருகிலே இருக்கின்ற அந்த கடவைகளுக்கு அருகிலே இருக்கின்ற கடைகளோ வியாபாரிகளோ அல்லது வீடுகளோ இவர்கள் கூட இதிலே பெரும் அக்கறை கொள்வது போன்று தெரியவில்லை. இருந்தாலும் கூட அவர்களுக்கு பழகி போயிருக்கலாம். இருந்தாலும் கூட இப்பொழுது வெளிநாட்டவர்கள் கூட இலங்கைக்கு வந்து செல்கிறார்கள். அவர்கள் அல்லது பிற மாநிலத்து பிற மொழிக்காரர்கள், சிங்களவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் கூட இதை பார்த்துவிட்டு அச்சம் கொள்வதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த செய்தி கூட அதிகமாக வெளிநாட்டிலே இருந்து சென்று வந்தவர்கள் ஒரு சிலர் கூறியதை கருவாக வைத்துத்தான் இந்த செய்தியையும் நாங்கள் அமைத்திருக்கின்றோம். ஆம், இதற்கு என்ன செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும்? அதாவது ரயில்வே தொடர்பான அந்த புகையிரதம் தொடர்பான அந்த அலுவலகம்தான் இதனை கண்டுகொள்ள வேண்டும், அது மத்திய அரசுக்கு கீழ் இயங்குகின்றது என்ற சாட்டுப்போக்கை ஒவ்வொரு அந்தந்த இடத்திலே இருக்கின்ற தவிசாளர்களாக இருக்கட்டும், அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், அல்லது கிராம சேவகராக இருக்கட்டும், அல்லது GS ஆக இருக்கட்டும், இவர்கள் சாட்டு கூறுகின்றார்களே தவிர இவர்கள் பொறுப்பாக நின்று இதனுடைய பிரச்சனைகளை எடுத்து கூறி மத்திய அரசினூடாக ரயில்வே அந்த அதிகாரிகள் ஊடாக இதனை திருத்துகின்ற முயல்விலே இவர்கள் ஈடுபடவில்லை என்றுதான் கூற வேண்டும். காரணம், அந்த குறிப்பிட்ட பாதுகாப்பான கடவைகளை தவிர மற்ற கடவைகள் வருடக்கணக்காக அந்த கடவைகள், அந்த கதவுகள், அந்த கடவைகள் இல்லாமல் இருப்பதையும் அபாயமாக இருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, மக்களும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இங்கே மக்களிலே பெரிய ஒரு குறைபாடு இருக்கிறது. அந்த இடத்தை கடந்து செல்பவர்கள் அல்லது அந்த இடத்தில் அதிகமாக அந்த பாதையை பயன்படுத்துகின்றவர்கள் நிச்சயமாக அங்கே இருக்கின்ற அதிகாரிகளோ அல்லது GAO அல்லது GSO அல்லது பாராளுமன்ற உறுப்பினரோ அல்லது தவிசாளரோ இவர்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய கடமைப்பாடு மக்களுக்குத்தான் இருக்கிறது. மற்றும் ஊடகங்களுடைய போக்கை பார்க்கின்ற பொழுது தேவையற்ற விடயங்களை தேவையில்லாத இடங்களில் தேவையான விடயங்களை பேசுகின்ற பொழுது தேவையற்ற விடயங்களுக்கு விவாதிக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், இதற்கு பொறுப்பானவர்கள் அல்லது மக்களுக்கு பொறுப்பானவர்கள் அல்லது மக்களிடத்தில் வாக்கு பெற்றவர்கள், இவர்கள் கண்டுகொள்ள வேண்டிய இந்த விடயங்களை பேசாமல் தங்களுக்கு தேவையான, தங்களுக்கு வாக்கை அள்ளக்கூடிய, எழுச்சியை ஏற்படுத்தக்கூடிய, அல்லது யாராவது ஒருவர் இறந்து விட்டால் அல்லது ஆமிக்காரன் இராணுவம் ஒருவரை கொலை செய்து விட்டால் அங்கே தங்களுடைய வாக்கை பெறுவதற்காக போட்டி போட்டு போய் நின்று அவர்களது சுகம் விசாரிப்பதும், ஆனால் இங்கே நடைபெறப் போற கொலைகளை தடுப்பதற்கு இந்த அரசியல்வாதிகள் கூட முன்வருவதில்லை என்பது நிச்சயமாக வருந்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. மக்களே, அதாவது கிளிநொச்சி மக்களே, கிளிநொச்சி மக்கள் அக்கறை கொள்ள வேண்டும். அந்த ஏரியாவில் உள்ளவர்கள், அந்த பகுதியில் உள்ளவர்கள் உங்களுடைய அந்த கடவை போடும் வரையும் நீங்கள் அங்கே உள்ள அருகிலே உங்களிடத்தில் வாக்கு சேகரிக்க வருகின்றவர்களுக்கோ, உங்களுடைய ஜிஎஸ்இட்டோ ஜிஎஸ்இடமோ அல்லது உங்களுடைய ஜிஏ இடமோ அல்லது உங்களுடைய தவிசாளரிடமோ சென்று அனைவரும் கையொப்பம் இடுவதன் ஊடாக, ஒரு இரண்டு கையொப்பம் அல்ல, அனைவரும் கையொப்பம் இடுவதன் ஊடாக சில வேளைகளில் இதற்கு ஒரு அழுத்தம் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட நாட்களில் இவற்றை ஒரு குறிப்பிட்ட கணிசமான அளவான மிகவும் ஆபத்தாக இருக்கின்ற அந்த கடவைகளை திருத்துவதற்காக சிலர் முயற்சியும் எடுக்கலாம். அதே வேளைகளில் ஊடகங்கள் அனைவரும், யூடியூப் ஊடகம் நடாத்துபவர்கள், டிக்டாக்கிலே பணம் சம்பாதிப்பதற்காக ஊடகம் நடத்துபவர்கள், இப்படியான செய்திகளை எடுத்து, பேட்டிகளை எடுத்து, செவிகளை எடுத்து, இப்படியான வீடியோக்களை எடுத்து நீங்கள் போடுவீர்களாக இருந்தால் ஒன்று, நீங்களும் பிழைத்துக் கொள்கின்றீர்கள், உங்களுடைய செய்தியும் மக்களூடாக அனைவருக்கும் போய் சேரும். அதே வேளையிலே இந்த விடயம் அழுத்தம் கொடுக்கப்பட்டு மத்திய அரசு வரை போய் இதனை திருத்தி அதால் செல்கின்ற அந்த வீதியால் செல்கின்ற அந்த புகையிரத வீதியை கடந்து செல்கின்ற மக்களுக்கும் பேர் உதவியாக இருக்கும் என்று Lanka4 ஊடகம் கருதுகிறது. தயவு செய்து நாங்கள் இதனை பிரசுரித்துக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றோம், நாங்கள் இதனை எடுத்து வெளியிலே கொண்டு வருகின்றோம். Lanka4 ஊடகம் நீங்களும் செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். நன்றி, வணக்கம். இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக உங்களுக்கு செய்திகள் கிடைப்பதற்கு எமது www.lanka4 lanka4.com என்ற இணையதளத்துக்கு சென்று மேலதிகமாக அதிகமான உடனுக்குடன் அனைத்து உலக செய்திகள், இந்திய செய்தி மற்றும் இலங்கையிலே முழு இடங்களிலேயும் இலங்கையிலே வருகின்ற செய்திகளையும் உங்களுக்கு சட்ட ஆலோசனைகளையும் உங்களுக்கு நாங்கள் தந்து கொண்டிருக்கின்றோம். அங்கேயும் போய் நீங்கள் வாசித்து பயனடையலாம். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க.
உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.